இந்த நிமிஷத்திலிருந்தே உங்கள் பணப்புழக்கம் பூமியின் ஈர்ப்பு படலத்தை மீறி பறக்க வேண்டுமா? அதற்கு செல்வர்களின் 9 நுட்ப பழக்கங்கள் மட்டுமே தடுக்கோல். செல்வம் என்பது ஒரு சேமிப்பு கணக்கோ சொத்து பட்டாக்கத்தோ அல்ல. அது ஒரு நடத்தை நிரல் பயிற்சி. உலகின் பணப்பெருக்க வாரிசுகள் மட்டுமல்லாது தாமாகவே எழுந்து உயர்ந்த பெரும்பாலான வளவர்களும் பின்பற்றும் இந்த 9 பண அடையாள பழக்கங்களை இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். இதை நீங்கள் மனத்திறக்க கேட்டால் வருகிற 3 வருடங்களில் உங்கள் பண சுழற்சி முற்றிலும் மாறுவது நடைமுறை. இந்த தகவல் எல்லாம் முழுவதும் இலவசம். நன்றி தெரிவிக்க வீடியோவுக்கு விருப்பம் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. சிலர் இப்போதே கிளிக் செய்து விலகலாம், அது பெரும் பிழை. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்காவிட்டால் மாற்றமளிக்கும் முக்கிய சூட்சுமங்களை நீங்களே இழப்பீர்கள். ஒரு காப்பி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக அமருங்கள். இப்போ பயணத்தை தொடங்குவோம். பழக்கம் 1, முன்னதாக செலவுக்கோல் கணினி. செல்பவர்கள் தினசரி, வாரம், மாதம் என 3ஆம் அடுக்கு வரை செலவுகளை கணக்கிட்டு தொடர்ந்து திருத்தம் செய்கின்றனர். இந்திய ரிசர்வே வங்கி ஆய்வுப்பட்டறை ஒன்றின் தகவல்படி செலவு முன்கணிப்பு பழக்கமுள்ள குடும்பங்கள் அதில்லாத குடும்பங்களை விட ஆயத்த நிலை கட்டுப்பாடு சராசரியாக 1/3 அதிகரிக்கிறது. ஒவ்வொரு துவார செலவும் எழுதி அவற்றை 3 பிரிவுகளாக வகைப்படுத்த வேண்டும். வாழ்வாக்கத் தேவை, வளர்ச்சி முதலீடு, வெறும் விருப்பச் செலவு. வாழ்வாக்கப் பகுதியை வருட வருமானத்தின் பாதியாக கட்டுப்படுத்துவது செல்வர்கள் வழக்கமாக பின்பற்றும் மரபு. பழக்கம் 2, சிறிய நிதி சேவை பிணைப்புகள். நமது நாட்டில் தொடங்கிய ஒப்பாரி சுயுதவி குழு திட்டங்கள்தான் அதன் அடையாளம். ஆனால் செல்வர்கள் இதை வணிக ரீதியில் மேம்படுத்தி சொடுக்குவிட்டால் துளிக்கும் வகை பொருள் புழக்கச் சிறுகுழுக்களை உருவாக்குகின்றனர். இந்த வகை நிதி சேவை பிணைப்புகள் ஆபத்தை குறைத்து வருமான வாய்ப்பை விரிவாக்குகின்றன. நண்பர் சுற்றத்துடன் ஆரம்பிக்கும் குட்டிச் சொத்து குழு மாத தொடக்கத்தில் ஓரளவு கட்டுப்படுத்திய தொகையைச் சேர்த்து ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பங்கு வரிசையாய் கடன் அளிக்கும் முறை இதர சந்தைக்கடன் நடையை விட வட்டி சுமை குறைந்து நம்பிக்கையாலையும் பேணப்படுகிறது. பழக்கம் 3, வருமானத்தின் ஒரு பங்கு கல்விக்கு. செல்வர்கள் தங்களின் ஆண்டு வருமானத்தில் குறைந்தது 10 விழுக்காடு அளவினை புதிய திறன் கற்றல் மேம்பாட்டுக்கு ஒதுக்குகின்றனர். சென்னை பேராசிரியர் நடத்திய ஆய்வில் தொடர்ந்து கல்வி முதலீடு செய்த தொழில் முனைவோரின் 10 ஆண்டு வருமான வளர்ச்சி அதே துறையில் கல்வி முகலானவர்களை விட 20 விழுக்காடு அதிகம். பாடநூல்கள், ஆன்லைன் பட்டறைகள், பட்டப்படிப்பு விரிவாக்கம், மென்மை திறன் பயிற்சி ஆகியவைகள் இதர எச்சரிக்கை சேமிப்புகளை விட மூளையின் உற்பத்தி விகிதத்தை தூக்கு. பழக்கம் 4, இடைவெளித் தொகை முதலீடு. வருவாய் வரும் தினம்தோறும் சிறிய தொகையை ஓருக்கு மாற்றி வைப்பது, பின்னர் மாத இறுதியில் நிதிச் சந்தை அல்லது தங்க நாணயத் திட்டத்தில் சேர்த்தல் என்பதே இடைவெளித் தொகை.
மும்பை பங்குச்சந்தை விமரிசை அறிக்கை சொல்லுவது, இவ்வகை பாப்புலர் திட்டம் பங்குச் சந்தை ஊக்கத்திலோ சந்தை இறங்கெட்டலிலோ தாழ்வு பாதிப்பு கடுமையாக தாக்காமல் காக்கும். பழக்கம் 5, பல்வேறு வருவாய் ஆறு. ஒரு உற்பத்திச் சொத்து மட்டும் வருமானத்தை இசைக்காது. செல்வர்கள் குறைந்தது 3 விதமான வருவாய் ஆறுகளை கொண்டிருக்கின்றனர். முதன்மை தொழில், இணைப்புத் தொழில், ஆர்வத்தொகை முதலீடு. மாண்புமிக்க தொழில் முனைவர் குழுவில் நடைபெற்ற ஆய்வு கூறுவது, சென்ற பத்தாண்டில் வருமான உலகளவில் முன்னேறியவர்களில் பெரும்பாலானோர் குறைந்தது 3 வருவாய் ஆறு வைத்துள்ளனர். இதனால் ஒரு வகை சந்தை வீழ்ச்சி கூட அவர்களை மூச்சுவிடச் செய்யவில்லை. பழக்கம் 6, செலவின் மேல் அகபுற கட்டுப்பாடு. பணம் செலவிடும் முன் 2 முறை சிந்தி கட்டுப்பாடு இல்லாத செலவுகளை தவிர்ப்பது செல்வர்களின் வினை. சமூக ஊடக விளம்பரங்கள் உடனடி தேவையை உருவாக்கினாலும் அவர்கள் மற்றைய 2 நொடியில் தங்களை நிறுத்தக்கூடிய 5 சுவாச விதி பின்பற்றுவர். 5 முறை ஆழ மூச்செடுத்து செலவு முக்கியமா என்று உள்பேச்சு நடத்துவர். பழக்கம் 7, வருங்காலச் சுழற்சி வரைபடம். இன்னும் 5 வருடங்களுக்குப் பின் எத்தனை பீமா, எத்தனை பங்கு, எத்தனை நில சொத்து இருக்கும் என்ற வரைபடம் செல்வங்களுக்கு முன்கூட்டியே தயாராக இருக்கும். ஒவ்வொரு முன் சட்டையும் வருடாந்திரமாக புதுப்பிக்கின்றனர். முதிர்நிதி நிபுணர்கள் திட்ட வரைபடம் இல்லாத முதலீடுகள் பெரும்பாலும் இழப்புக்கு காரணம் என்றார். பழக்கம் 8, செலவின்மை அல்ல, மதிப்புணர்ச்சி. செல்பவர்கள் பரவசப் பொழுதிலும் பணத்தை வீணாக்க மாட்டார்கள். அதே நேரம் சுருக்கம் என்பதில் நடத்தை உயர்வை தற்கு விலையிட மாட்டார்கள். அளவுக்குட்பட்ட நுகர்வு என்பது உள்மதிப்பை விலையாக்காமல் வெளிக்காட்சி பணவெடிப்பை தவிர்ப்பதாகும். இது ஏனெனில் மனநல மேம்பாட்டுக்கும் பணச்சந்தையில் மதிப்புணர்ச்சிக்கும் நேரடி பாலம் அமைக்கிறது. பழக்கம் 9, ஒதுக்கீடு தினம் நடத்தல். வாரமொன்றில் ஒரு நாள் முழுவதும் பணம் செலவிடாத ஒதுக்கீடு தினம் நடத்துவது செல்வ குடும்பங்களில் பரவலான நடை. ஒரு நாளுக்கேனும் பணம் பற்றாக்குறையை அனுபவிப்பது தேவையற்ற இழப்பை தொகுத்து பார்க்க உதவுகிறது. ஆழிய நிதி ஆய்வு நிறுவனம் விளக்குவது, ஒதுக்கீடு தினத்தை தன் குடும்பத்தில் நடைமுறைப்படுத்தியவர்கள் வருடாந்திர சேமிப்பு விகிதத்தை 80% வரை உயர்த்தியுள்ளார்கள். முன்கணிப்பு செலவு கணினி, சிறிய நிதி சேவை பிணைப்புகள், வருமானத்தின் 10 விழுக்காடு கல்வியில், தினசரி இடைவெளி தொகை முதலீடு, பல்வேறு வருவாய் ஆறு, கட்டுப்பாடு கொண்ட செலவு, வருங்காலச் சுழற்சி வரைபடம், அளவுக்குட்பட்ட நுகர்வு, ஒதுக்கீடு தினம். இந்த 9 பழக்கங்களும் செல்வ வாழ்க்கையின் அடித்தளக் கற்கள். இன்று ஆரம்பித்தால் நாளைய பொருளாதார சந்தேகங்கள் திசை திருப்ப முடியாது. பலர் மெதுவாக சிவக்கும் சந்தையில் நீங்கிற உயிரை காப்பாற்றும் நிதிச் சீட்டு இதோ. பயணம் தொடங்கும் முன்னால் ஒரு கேள்வி: இவை எல்லையில் முதலில் நீங்கள் பின்பற்றப் போகும் பழக்கம் எது? கருத்தில் பகிருங்கள். அடுத்த வாரம் ஒரு புதிய பணம் சம்பாதிப்பதற்கான பயிற்சியுடன் சந்திப்போம். அதுவரை உங்கள் வெற்றி பாதை தொடரட்டும்.